इलेक्शन ऑपरेटर मेरा இல்லை டவுன் ஆகி ஆச்சு நம்ம சாட்டேல கோஸ்ட். 20 வருஷம் பத்தஞ்சு நெல தட்டு. இந்த மாதிரி இல்லை. இல்லை. அப்படியே நேஸ்டா. ஓ. ஆர்ஷா. ஆர்ஷா. அறிஷ் ராஜ் बाबू. அவர் என்ன? அத தூடுமா அன்னிக்கு நான். ஆர்ஷா ஒன்னே கிரவுண்ட். ஓட

ఖచ్చితంగా వచ్చానండి ఆయా పీపీ మాత్రమే చేయండి సెక్టర్ ఆఫీసర్స్ మీదే పార్టీ హరీష్ హరీష్ నువ్వు కూడా తీసుకోండి సీలు ఆ సీల్ తీసుకోండి హరీష్ Mặt <목소리> 니다